சமீபத்துல ஏபிஜே சாருடைய இந்த இந்த கவிதையை படிக்கும்போது ஏபிஜே சாருடைய வரலாறு ஒரு புத்தகம்லாம் அப்படி படிச்சுட்டே வரும்போது ஒருத்தர் இது பண்ணார்.
ராகவலூர் வழங்குவது ராகவலூர் ராமகிருஷ்ணன் அவர்களின் வணக்கத்தில் வழங்குவது ராகவலூர்
ஏபிஜே சார் பதவி ஏற்க போகும்போது அவர் எல்லாரும் எந்திரிச்சு தான் நினைப்பாங்க, ஒருத்தர் மட்டும் உட்கார்றாரு. அவரை பார்த்த உடனே உட்கார்றாரு.
தமிழ்.
இவர் ஏன்பா உட்கார்றாருன்னு கேட்கிறாங்க. இல்லைங்க, உங்களுடைய ஷூ உங்களுக்கு மாட்டி விடுறதுக்கும் உங்க ஷூ பாலிஷ் போடுறதுக்கும் இவர் இருக்காரு. வைஸ்ராய் காலத்துல இருந்து இப்படி ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இவர் உடனே சொல்றாரு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இவர் போக சொல்லுங்க, இவர் வேணாம் போக சொல்லுங்க. அவன் உடனே அழுகிறான், சார் சார் பையா சார் சார், என்னன்னா நாலு பிள்ளைகள் அவருக்கு வந்த உடனே நீ வேலையை விட்டு அனுப்புறீங்களே அப்படின்னு. ஏபிஜே சார் சொல்றாரு, நீ வேலையை விட்டுலாம் போக வேணாம்ப்பா, தோட்டத்துக்கு போய் தண்ணி ஊத்துன்றாரு. தோட்டத்துல போய் தண்ணி ஊத்து. இவருடைய பதவி காலம் முடியுது. திரும்பி போறப்ப இந்த தோட்டத்துல தண்ணி ஊத்த சொன்னோம்ல, அந்த பிரதரை வர சொல்லுங்க, அந்த அவரோட நண்பரை வர சொல்லுங்க. அவர் வராரு. வந்த உடனே சொல்றாரு, ஏதோ உனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொன்னியே, இன்னில இருந்து எனக்கே வேலை போயிடுச்சு தெரியுமா அப்படின்றாரு. எனக்கே வேலை போயிடுச்சு தெரியுமா அப்படின்றாரு. இப்ப அவர் வந்த உடனே இப்படி பாரிதாவா பாக்குறாங்க, தோட்டத்துல தண்ணி ஒழுங்கா ஊத்துறியா? ஊத்துறாரு. சரி, எப்படி ஊத்துற? இந்த பெட்டியில ஊத்தி காட்டுனாராம். அவருடைய பெட்டியில ஊத்தி காட்டு அப்படின்னாராம். பெட்டியில ஊத்தி காட்டு. அவர் எல்லாம் பாக்குறாங்க, எப்பா இது ட்ரெஸ் வச்சிருப்பாரு, டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், இந்த பெட்டியில போய் தண்ணி ஊத்த சொல்றாருன்னு அவர் வந்து லைட்டா அவர் தண்ணி அடி லைட்டா ஸ்பிரிட் பண்றாங்க. ஏபிஜே சார் சொன்னாரா, ஜனாதிபதி மாளிகையை விட்டு நான் செல்லும் போது ஒரு தூசை கூட கலாம் எடுத்து செல்லவில்லை என்பதை இந்த தண்ணீர் தெளித்து நம்ம காட்டணும். எத்தனையோ குடியரசுத் தலைவர் வந்தாலும் ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு குடியரசுத் தலைவர் பேர் சொல்லணும்னா கலாம் தான் சொல்லுவாங்க. கரெக்டா? ஏன் பாருங்க, எவ்வளவு உயரத்துக்கு சென்றாலும் அவருடைய பாதங்கள் பூமியிலேயே இருந்தது. அப்துல் ரஹ்மான் ஐயா, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு, நான் மிக பிரயாசனப்பட்டு ஒரு மலை மீது ஏறினேன், மலை மீது ஏறினேன், உயரத்தை எட்ட வேண்டும் என்று நினைத்து நான் மலையின் மீது ஏறினேன். ஒரு அருவி ஆர்ப்பரித்து கொண்டாட்டத்தோடு மேலிருந்து கீழே விழுந்து கொண்டிருந்ததுன்னு எழுதியிருந்தார். அப்துல் கலாம் அவர்கள் வாழ்வை கவிதையாக வாழ்ந்தவர். அப்துல் ரஹ்மான் அவர்கள் கவிதையையே வாழ்க்கையாக வாழ்ந்தவர், கவிதையே வாழ்க்கையாக வாழ்ந்தவர். என்னப்பா நாங்க இந்த புத்தகம் நமக்கு என்ன தெரியுமாங்க கற்றுக் கொடுக்குது? வெற்றி பெறுவது வாழ்வின் மகிழ்ச்சி அல்ல, வெற்றி பெறுவது வாழ்வின் மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியாய் இருப்பதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றி என்பதை இந்த கவிதைகளும் இந்த கதைகளும் இந்த புத்தகங்களும் நம்ம கற்றுக் கொடுத்து போகுது. ராஜபாளையம் பேச்சியப்பன்றவர் ஒரு புது கவிதை தொகுப்பு எழுதியிருப்பார். அதுல சொல்லுவாரு, நீச்சல் பழகிய கிணற்றை விற்று என் அப்பா படிக்க வைத்தார், நீச்சல் பழகிய கிணற்றை விட்டு எங்க அப்பா படிக்க வைத்தார், பாழாய் போன இந்த பாத்ரூமில் குளிக்கும் வாழ்க்கைக்காக, பாழாய் போன இந்த பாத்ரூமில் குளிக்கும் வாழ்க்கைக்காக. தவறாமல் வருகிறது தண்ணீர் வரி, தப்பி தவறிதான் வருகிறது தண்ணீர். காச நோய் என்று மருத்துவமனைக்கு சென்றேன், பின்புதான் தெரிந்தது அந்த காசு நோய் என்று. எழுத படிக்க தெரியாது என்று கையொப்பமிட்டால், எழுத படிக்க தெரியாது என்று கையொப்பமிட்டால் சரஸ்வதி பாட்டி.
என்ன அழகான ஒரு கவிதை பாருங்க. ஜாதி சான்றிதழ் வாங்க அரசு அலுவலகம் சென்ற போது அங்கு இருந்தவர்கள் என்னிடம் லஞ்சம் கேட்ட போதுதான் எனக்கு சுருக்கென்று குத்தியது. ஓட்டிற்காக நான் வாங்கிய இரண்டாயிரம் ரூபாய். தவறு என்பது மற்றவர்கள இருக்கும்னு நினைப்போம், அது நம்ம கிட்டயே இருக்கு பாருங்க. ஓட்டிற்காக நான் கடைசியா முடிப்பாரு, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லக்கூடிய குடுகுடுப்பைக்காரன், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லக்கூடிய குடுகுடுப்பைக்காரன் தெருவிலேயே நிற்கிறார். அவருக்கு எப்பப்பா நல்ல காலம் பிறக்க போகுது? அதனாலதான் வாலி சொல்லுவாரு, இந்த தமிழியல் மூவர், இந்த இலக்கியம் என்னப்பா பண்ணணும்னு கேட்டாங்க. இந்த புத்தகம் எதை பத்திப்பா பேசணும்? கவிதை மட்டும்தானா? அழகியலை மட்டும்தானா? இந்த புத்தகம் எதைப்பா பேசணும்னு ஆதித்யா தொலைக்காட்சியில அரண் படத்தினுடைய இயக்குனர் நயினார் கோபி அவர்களை வந்து ஒரு பேட்டி எடுத்தார், இன்டர்வியூ எடுத்தார். அப்ப அவர் கேட்டார், சார் ஒரு படைப்புன்றது எதை சார் பேசணும், படைப்பு என்ன சார் பண்ணணும்னு? ஒரு சாமானியனுடைய குரல் யாருக்குமே கேட்காதுங்க. ஒரு சாமானியனை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஒரு பிட் பாக்கெட்காரனுடைய வாழ்க்கையை பத்தி நமக்கு தெரியுமா? தெரியாது. இந்த தெருவோரமாக இருக்கக்கூடிய வாழ்வியல் மனிதர்களை பத்தி நமக்கு தெரியுமா? தெரியாது. இந்த சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்களை எது சொல்கிறதோ அது படைப்புன்னு நயினார் கோபி சார் எனக்கு கற்றுக் கொடுத்துருப்பாரு அந்த அந்த இன்டர்வியூல. வாலி அவர்கள் எழுதுறாரு, சங்கீதத்துல மூவர்ல நம்ம சொல்றோம்ல, சாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர், தியாகராஜ பாகவதர், மூணு பேர் வந்து தியாகராஜ சுவாமிகள், இவங்க மூணு பேரும் சங்கீதத்தினுடைய மூவர்னு சொல்றோம்ல. அப்படி தமிழியல் மூவர் யாருப்பான்னு கேட்டாங்க. புதுமை பித்தன், விந்தன், ஜெயகாந்தன், இவர் தாங்க தமிழியல் மூவர்னு வாலி ஐயா சொன்னார். ஏங்கன்னு கேட்டாங்க. நடைபாதை வாசிகளை நடைச்சித்திரம் ஆக்கியவர். ஏன் இந்த மூணு பேர் முக்கியம் தான்? நடைபாதை வாசிகளை நடை சித்திரம் ஆக்கியவர். நடுத்தர குடும்பத்தை பற்றி சொல்லாமல் நடுத்தெரு குடும்பத்தை பற்றி சொன்னவர்கள். வர்ணச்சூட்டில் வடுபட்டோர், வர்ணச்சூட்டில் வடுபட்டோர், வாக்கியங்களில் இருந்து விடுபட்டோர், வாழ தகுந்தவர் பட்டியலில் இருந்து எடுபட்டோர், ஏகாப்பியத்தால் சுடுபட்டோர். ஆக சாக்கடை மனிதர்களையும் சாயாக்கடை மனிதர்களையும் தனது காப்பியர்களின் நாயகர்களாக இருக்க அருகதை உடையவர்கள் என்று சொல்லி இந்த சமூகத்தின் முகத்தில் நாவால் துப்பாமல் தன் பேனாவால் துப்பிய தமிழியல் மூவர் ஜெயகாந்தன், புதுமை பித்தன், விந்தன் வாலி ஐயா சொல்லியிருப்பாங்க. இந்த மூவரை படித்தவர்கள் மட்டும் கைதட்டியிருக்காங்க. யாருங்க இந்த மூணு பேரு அப்படின்னு அங்கிருந்து ஒருத்தர் கேட்கிறாங்க. இல்ல வாசிச்சு பாருங்க, புதுமை பித்தன். புத்தகம் நாம் பார்க்காத உலகத்தை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. புத்தகம் நாம் பார்த்த உலகத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறது. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே, நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்களா? ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிச்சிடலாம், ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல. நைன்டிஸ் கிட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸ் இருக்கீங்க? கரெக்ட். இந்த நைன்டிஸ் கிட்ஸ்ல நமக்கு நிறைய அனுபவங்கள் தான் இருக்கும். சில புத்தகங்கள் வந்து நம்மளுடைய அனுபவத்துல நினைவுபடுத்தி சொல்லும் சார். ஒளியும் ஒளியும் பார்த்த கடைசி தலைமுறை நாம் தான். ஒனிடா பூதத்தை பார்த்த கடைசி தலைமுறை நாம் தான். கடிதத்தில் காதலித்த கடைசி தலைமுறை நாம் தான். காத்திருந்து காதலித்த கடைசி தலைமுறை நாம் தான். வெட்கப்பட்டு பெண்களை பார்த்த கடைசி தலைமுறை நாம் தான். பெண்கள் வெட்கப்பட பார்த்த கடைசி தலைமுறை நாம் தான்.
இதுக்கு தான் அனுபவிச்சு கைது. வெட்கப்பட்டு பெண்களை பார்த்த கடைசி தலைமுறையும் நான் தான், பெண்கள் வெட்கப்பட பார்த்த கடைசி தலைமுறையும் நான் தான், தந்தியின் மரண செய்தி கேட்ட கடைசி தலைமுறையும் நாம் தான், தந்திக்கே மரண செய்தி கேட்ட கடைசி தலைமுறையும் நாம் தான். நாமத்துக்குமார் சொல்றாரு, இந்த தலைமுறை என்னப்பா கொண்டாடுனீங்க? வேப்பம் கொண்ட உடைச்சு வந்த ரத்தம் ரசிச்சோம், தண்டவாளம் மேல காசை வச்சு தொலைச்சோம், தண்ணி இல்ல ஆத்துக்குள்ள கிட்டி புல்லு அடிச்சோம், எங்க ஊரு மேகமெல்லாம் எப்பவாவது மழை பெய்யும் அப்ப எல்லாம் மின்னல் இல்ல போட்டோ பிடிச்சோம், அஞ்சு பிசா பிலிம் வாங்கி அப்பாவோட வேட்டியில பயாஸ்கோப் லென்ஸ் காமிச்சு பிலிம் காமிச்சோம்னு எழுதியிருப்பாரு. கொண்டாட்டங்கள் நைன்டி சிக்ஸ் சார். பதினோரு புத்தகம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருப்பார். எஸ் ரா எழுதியிருப்பார் பதினோரு புத்தகம். அந்த புத்தகத்துல ஒரு காட்சி வச்சிருப்பாரு. என்னப்பா, இந்த திருவிளையாடல் படம் வந்தப்ப அவர் சின்ன பிள்ளையா இருந்தப்ப ஊர்ல இருக்கிற கிழவி எல்லாம் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு நம்ம சினிமா பார்க்க போவோம்னு கிளம்பி இருக்கீங்க ஊர்ல இருக்கிற பாட்டிமார்கள்லாம். இப்ப எஸ்ரா சொல்றாரு, எங்க ஊர்ல சினிமா பார்க்கறதே பெரிய பாவம், ஆனா இந்த பாட்டியெல்லாம் சேர்ந்து திருவிளையாடல் படம் பார்க்கறோம்னு இவரும் போய் கேட்டிருக்காரு, பாட்டி நானும் வரணுமா பாட்டி, பாப்பா தங்கம்னு கூட்டு போயிருக்காங்க. இவர் அங்க போகும்போது ரீட்டாவுடைய போஸ்டர் ஒட்டிட்டு இவர் வேன் நின்று பார்த்திருக்காரு. ஒரு பாட்டி மண்டையில அடிச்சு உள்ள கூட்டு போயிருக்கு. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆன உடனே ஒரு பாட்டி ஆரம்பிச்சிருக்கு, நமச்சிவாய வாழ்க நாதன் தான் வாழ்க இமை பொழுதுன்னு பஜனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தேட்டர்லயே. இது எல்லாம் முடிச்சு அவர் எஸ் அந்த கட்டுரையை முடிக்கும் போது சொல்றாரு, நான் அந்த சினிமாவில் வந்து கடவுள்னா இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஆஹ், பயங்கரமானவர் நினைச்சிட்டு இருந்தேன், கடவுள்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பர்சன் நினைச்சிட்டு இருந்தேன், கடவுள்னா ரொம்ப கண்ணை குத்திடுவார் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த திருவிளையாடல் படம் பார்த்ததுக்கு அப்புறம் கடவுள் சிரிக்காருங்க, கடவுள் காமெடி பண்றாருங்க சார், கடவுளுடைய பேச்ச அவர் பொண்டாட்டியே கேட்க மாட்டேங்குதுங்க, இதெல்லாம் இருக்கிறாரு. கடவுளா இருந்தாலுமே அவர் பொண்டாட்டி அவங்க பேச்ச கேட்க மாட்டேங்குதுங்க, கடவுளோட பிள்ளை அவரோட சண்டை போட்டு போறாங்க, கடவுளும் நம்மை போன்றவர் தான் என்பதை இந்த திருவிளையாடல் படம் தெரிஞ்சது. அந்த கட்டுரையை முடிக்கிறாரு, திரையில் வருபவர்களை திரையில் வருபவர்களை கடவுளாக பார்க்கக்கூடிய காலம் அந்த காலத்திலும் இருந்தது, இந்த காலத்திலும் இருக்கிறதுன்னு எஸ்ரா அவர்கள் முடிச்சிருப்பார். திரையில் வருபவர்களை கடவுளா பார்க்கிறோம். எங்க ஊர்ல நடக்கும். இந்த ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ்நாட்டுல நிறைய அம்மன் படமா வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? அம்மன் படம், தாலி காத்த காளியம்மன், ராஜ காளியம்மன், பதில் சொல்வார் மதுரகாளி, விஎஃப்எக்ஸ் கிராபிக்ஸ் படமா வந்துச்சு. எங்க ஊர்ல ராஜா தேட்டர் ஒரு தேட்டர் இருக்கும். அந்த தேட்டர்ல முன்னாடி சாதாரண படங்கள் வந்தப்ப ஒரு வேப்ப மரம் இருக்கும், சூச்சு போயிட்டு இருந்தோம் அந்த வேப்ப மரத்துல. இப்ப இந்த அம்மன் படமா வந்துச்சா நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, இந்த படம்லாம் வந்ததுக்கு அப்புறம் சாமி படம் பார்த்துட்டு அந்த வேப்ப மரத்துல தூளி கட்டிட்டோம்னா குழந்தை பிறக்கும்னு கிளப்பி விட்டாங்க. அந்த தியேட்டர்ல போய் படம் பார்க்கணும், அந்த வேப்ப மரத்துல போய் தூளி கட்டினாக்கா அம்மன் வந்து குழந்தை கொடுப்பாங்க. அந்த வேப்ப மரத்தை பார்த்தா திடீர்னு மஞ்சள் கலர்ல மாறிடுச்சு. அங்க போய் ஒரு தொட்டில கட்டுறது, வேப்ப மரம் பூரா வளையல மாட்டுறது, மாத்தி விட்டாங்க. இந்த இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் இந்த எஸ்ராவினுடைய இந்த பதிலை படிக்கும் போது இந்த சம்பவம் அப்படியே ஞாபகப்படுத்து, நம்ம வாழ்க்கையில் நடந்த சம்பவம். கலாபிரியால ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க, வேண்டுதல் எதுவும் இல்லாமல், வேண்டுதல் எதுவுமே இல்லாமல் சும்மா வந்து சாமியை பார்த்து சலாம் போட்டுவிட்டு போகும் பக்தனை பார்த்தால் சாமி நிம்மதி பெருமூச்சு விடுகிறது. அந்த நிம்மதி பெருமூச்சு கோவில் முழுவதும் நிரம்புகிறது. அந்த சாமி அந்த பக்தனை பார்த்து சொல்றாங்களா, இவன் ரொம்ப நல்லவன்டா, இவன் ரொம்ப நல்லவன்டான்னு அந்த சாமி சொல்லுவாங்க. சார், பழனிக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருக்கேன். பழனில ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருக்கோம். பஸ்ல, ஸ்லீப்பர் பஸ், படுத்து தூங்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஒருத்தருங்க பஸ்ல நடந்துட்டு இருக்காரு நைட்டு, இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டே இருக்காரு, இங்கிட்டும் அங்கிட்டும். எதுக்கு அந்த மனுஷன் தூக்கத்துல நடக்கிற வியாதியா, எதுக்கு இவன் எதுனாலும் நடந்துட்டே இருக்காங்க? நானும் கூப்பிட்டு சொல்றேன், திடீர்னு உட்கார்றாரு. திடீர்னு நடந்த சம்பவங்க, திடீர்னு நிக்கிறாரு, நடக்கிறாரு. காலையில வந்து பழனியில இறங்குன உடனே கேட்டேன், எதுக்கு இந்த நைட்டு பூரா பஸ்ல நடந்துட்டே இருந்தீங்க? அவர் சொன்னாரு, இல்ல நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன், அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா பழனிக்கு நடந்து வரேன்னு வேண்டிக்கிட்டேன். இப்ப இந்த பஸ்ல நடந்துட்டேன்ல, நடந்த மாதிரி ஆயிடுச்சு, வேண்டுதல் நிறைவேறும். இப்ப யாருங்க பாக்குறாரு? இல்ல, சிவவாக்கியர்ன்ற ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாதர்கால் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே நாலு வேதம் ஓதுவீர் ஞானபாலம் அறிகிறீர் பாலுனை கலந்தவாறு பாவிகால் அறிகிறீர் ஆழமுண்ட கண்டனார் அகத்துள்ளே இருக்கவே காலன் என்று சொல்லுவீர் கனாவிலும் அது இல்லையே. இப்ப யாருங்க கடவுள்னு கேட்டாங்க. எங்க ஊர்ல இந்த மாடம்பாக்கம், தாம்பரத்துக்கிட்ட மாடம்பாக்கம் கேள்விப்பட்டிருக்கீங்க, தேனுபுரீஸ்வரர் கோயில் இருக்கும். சார், இந்த பரிகாரம் பண்றதுக்கு நம்ம ஊர்ல சில கோயில்ல விளக்கேற்ற விட மாட்டாங்க. துர்க்கை அம்மன் சன்னதியில ஒரு குருக்கள் உட்காந்துருப்பாரு, கருப்பு கலர்ல ஒரு பெரிய குருக்கள் உட்காந்துருப்பாரு. அவர் கால் கொஞ்சம் முடியாது, ஸ்டூல் போட்டு உட்காந்துருப்பாரு. விளக்கேற்ற முடியலன்னா நம்ம தாய்மார்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எங்க விளக்கு இருக்கோ அந்த ஒன்றரை லிட்டர் பாட்டில எண்ணெயை கொண்டு வந்து கொட்டுறது பண்ணுவீங்களா? அவர் இப்படி உட்காந்துருந்தார், மேல இப்படி விளக்கு இருந்துச்சு. ஒரு அம்மா ஒன்றரை லிட்டர் போட்டோ பாட்டில், அது பூரா எண்ணெய். இப்ப இந்த விளக்கு துணுண்டு இருக்கு. இந்த அம்மா கொண்டு வந்து ஒன்றரை லிட்டர் பாட்டில் அந்த விளக்குல கொட்டி, அந்த விளக்குல இருந்து எண்ணெய் இவர் தலையில கொட்டி, இவர் அப்படியே அப்படி நிக்கிற சலாம் அலைக்கும். இப்ப அந்த அந்த புரிதல் மக்கள் கிட்ட இருக்கான்னு ஒரு கேள்வி வருது இல்ல. இத கண்ணதாசன் ஐயா சொன்னாருங்க. யாருங்க கடவுள்னு கேட்டாங்க, யார் இறைவன்? நான் கண்ணதாசன் ஐயா சொன்னாரு, பூஜ்ஜியத்துக்குள்ளே ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான் ஒருவன், அதை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னையில நீருக்குள்ளே தேக்கி வைக்கும் ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அதை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டினத்தில் வட்டமதி சக்கிரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அதை நாடி சென்றால் அவன்தான் இறைவன். அஞ்சு மலர் காட்டுக்குள்ளே ஆசை மலர் பூத்து விட்டால் நெஞ்சு மலர் நீக்கிவிடும் ஒருவன், அதை நினைந்து கொண்டால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை நீக்கி வைப்பான் ஒருவன், அவன் ஆறுதலை தந்துவிடும் இறைவன். கல்லுக்குள்ளே தேரை கண்டு கருவுக்குள்ளே பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன், அதை உண்டு கழித்தவர்க்கு அவன்தான் இறைவன். நெருப்புக்குள்ளே சூடு வைத்து நீருக்குள்ளே குளிர்ச்சி வைத்து கருப்புக்குள்ளும் வெண்மை வைத்தான் ஒருவன், உள்ளம் கனிந்து கண்டவர்க்கு அவன்தான் இறைவன். கோழிக்குள்ளே முட்டை வைத்து முட்டைக்குள்ளே கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் இந்த உலகில் இறைவன். சின்னஞ்சிறு சக்கிரத்தில் ஜீவன்களை சுற்ற வைத்து தன்னை மறந்தே அமர்ந்திருப்பான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். தான் பெரிய வீரன் என்று தான் பெரிய வீரன் என்று தலை நிமிர்ந்து வாழ்ந்தவரை நாள் குறித்து அழைத்துச் செல்வான் ஒருவன், இந்த நாடகத்தை ஆட்டி வைக்கும் இறைவன் கண்ணதாசன் ஐயா கற்றுக் கொடுத்திருப்பாங்க. ரெண்டு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேங்க. சமீபத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை, அரச மரம் மட்டும்தான் போதி மரம், அரச மரம் மட்டும்தான் போதி மரம், நீங்கள் புத்தனாக இருந்தால். எல்லா மரமும் போதி மரம், நீங்கள் பறவையாக இருந்தாலும் ஒரு கவிஞர் எழுதினார். எல்லா மரமும் போதி மரம், நாம் பறவையாக இருந்தால். அப்படி எல்லா புத்தகங்களுமே, ஒவ்வொரு புத்தகங்களும் ஒரு போதி மரமாக இருக்கும். இந்த புத்தகங்கள் என்னப்பா பண்ணுதுன்னு கேட்டாங்க, எல்லை கடந்த ஒரு உறவை இந்த புத்தகங்கள் நம்ம கடத்தி கொடுக்கும். எஸ்ரா சொன்னாரு, நான் ரஷ்யாவுக்கு போறதுக்கு முன்னாடியே ரஷ்ய நாட்டினுடைய தெருக்களின் பெயர் எனக்கு தெரியும், ரஷ்ய நாட்டினுடைய நபர்களினுடைய பெயர் எனக்கு தெரியும், ரஷ்ய நாட்டினுடைய லிட்ரேச்சர், தஸ்தாவிஸ்கி அவர்களுடைய லிட்ரேச்சரை படிச்சுட்டு என்னுடைய அண்ணன் வெண்ணிற இரவு கார்த்திகே தன்னுடைய பேரை வெண்ணிற இரவுகள் கார்த்திக்னே மாத்திக்கிட்டாரு. ஒரு இலக்கியம் என்னப்பா பண்ணுனாங்க, எல்லை கடந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது இலக்கியங்கள். ஜி யு போப் அவர்கள் இங்க வந்தப்ப அவர் எதுக்காகப்பா இங்க வந்தாருன்னு கேட்டாங்க. ஜி யு போப் வெளிநாட்டு லிட்ரேச்சரை தமிழ்ல மொழிபெயர்த்து அந்த லிட்ரேச்சர் இங்க சொல்றதுக்காக ஜி யு போப் வந்து அவர் என்ன பண்றாரு, நம்ம லிட்ரேச்சரை மொழிபெயர்த்து அவங்க நாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காரு. இப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க, எப்பா உன்னை நாங்க எதுக்கு அனுப்பணும்?
பேசக்கூடிய பேச்சாளர் மிக அற்புதமாக பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே இவங்க கொண்டாந்து பேச்ச முடியும்னு லிஸ்ட்டு வைக்கிறாங்க. தயவுசெய்து இந்த கலாச்சாரத்தை எல்லாம் மாற்றிக்கிங்க.
இதுதான் ஒரு வாசகர்களுடைய, அதாவது பேஸ்புக்ல பேசும்போது கீழே கமெண்ட் போடுறவங்கள பார்த்திருக்கேன். முதல் முதலா மேடையில பேசும்போதே வந்து கமெண்ட் போட்டவங்க இப்பதான்ப்பா பேசுறேன். மேடையில பேசும்போதே கீழே கமெண்ட் போட்டவர் இப்பதான் அவர் பெரிய கைதட்டல் தாங்க சார். அவங்க வந்து அமைப்பாளர்கள் ஒரு கருதை வச்சிருப்பாங்க. இதுதான் அந்த எழுத்தாளருக்கு கோடு போடுறது, கோடு போட்டு இங்கிருந்தே கை கொடுக்குறதுன்னு சொல்றாங்க. நம்ம பேச்சுக்கு இப்படி ஒரு ரசிகர் இருந்தாருன்ற இதை தாண்டி காலம்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. நான் தான் நேரம் வந்திருக்கேன், தவிர்க்கணும். ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த இந்த புத்தகம் என்னப்பா நம்மளை பண்ணணும்னு கேட்டாங்க. ஜி யு போப் அவர்களுடைய விஷயம் சொல்லிட்டு இருந்தேன்ல, ஜி யு போப் அவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய புத்தகங்களை வெளியில மொழிபெயர்க்கிறார், அவங்க நாட்டுக்கு மொழிபெயர்க்கிறார். ஏன்னு கேட்கிறாங்க. இப்ப ஜி யு போப் வந்து அதுக்கு பதில் எழுதுறாரு ஒரு லெட்டர்ல. இங்க திருவாசகம்னு ஒரு லிட்ரேச்சர் படிச்சேங்க, திருவாசகம்னு ஒரு லிட்ரேச்சர் படிச்சிருந்தேன். அதுல ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க. இந்த மணிவாசகர்னு ஒரு ரைட்டர் அங்க இருக்காரு. இங்க மணிவாசகர்னு ஒரு ரைட்டர் ஒரு வார்த்தை போடுறாரு, கடவுளை கும்பிடும் போது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு ஒரு எழுத்து எழுதியிருக்காங்க. கண்ணை மூடும் போது கூட உன்னை நான் மறக்க மாட்டேன் எழுதியிருக்காரு. நான் இப்படி இறைவனை வணங்கவே இல்லையேன்னு நான் நினைச்சேன். அதனால அதை எழுதும் போது அவர் கண்ணிலிருந்து கண்ணீர் சொட்டுது. இவர் சொல்றாரு, நான் இந்த லெட்டரை வேற லெட்டர் அனுப்பலாம், என் கண்ணீர் இந்த லெட்டர்ல பட்டுச்சு, இங்கு அழிஞ்சிருச்சு, நான் வேற லெட்டர் அனுப்பலாம், இருந்தாலும் நான் இதே லெட்டரே உங்களுக்கு அனுப்புறேன். ஏன் தெரியுமா? என்னுடைய நெஞ்சு இந்த தமிழ் லிட்ரேச்சர்ல எவ்வளவு மெருகி இருக்கு, எவ்வளவு இணைஞ்சு இருக்குன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக கண்ணீரில் நனைந்த இந்த கடிதத்தை உங்களுக்கு அனுப்புறேன்னு ஜி போப் அனுப்புனார். இந்த புத்தகங்கள் எல்லை கடந்த ஒரு உறவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. கடைசியா ஒரு வார்த்தை சாருக்காகவும் கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த புத்தகம் என்ன தெரியுமா நம்ம பண்ணோம்? நாங்க நம்ம பீரோல துணி வச்சுப்போமா, நல்ல துணி வச்சுப்போமா? இந்த துணி கிழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? துணி கிழிஞ்சிருச்சுன்னா அடுப்படி போட்டுருவோம், கந்த துணியா துடைக்கிறதுக்கு போட்டுருவோம், கரெக்டா? அடுப்படியில் இருக்க துணி பேரு கரி துணி. சார் சொல்றாரு கரெக்டா, கரி துணி. சார், இந்த கரி துணி தன்னுடைய வரலாறு சொன்னா எப்படி இருக்கும்னு கண்ணதாசன் ஐயா ஒரு கவிதை எழுதியிருப்பார். இதோட முடிச்சிடுறேன். கண்ணதாசன் ஐயா ஒரு கவிதை எழுதியிருப்பார். இந்த கரி துணி தன்னுடைய வரலாறு சொல்லுது. கரிச காட்டு கழனியிலே கால்கள் செய்த உழவு, இரு கைகள் செய்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கை போல இலைகள் இரண்டு வரவு, இது இயற்கை செய்த அழகு. பருத்தி என்ற ஒரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே அந்த கரிச கழனி மேலே, அது அது சிரித்த அழகில் காய் வடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. பருத்தி எடுத்து திருத்தி பார்க்க பஞ்சு குவியல் ஆச்சு, மில்லை நோக்கி பயணம் போச்சு, அதை திருத்தி எடுத்து பார்க்கும் போது சின்ன இலைகள் ஆச்சு, நூல் எனும் பெயர் உண்டாச்சு. அழகு வண்ணம் கலந்து நின்றதில் ஆடை வந்தது மெல்ல, பல மானங்காத்து கொள்ள, இடை குலையுமாத உடலிலேறி கோல கவிதை சொல்ல, உடல் மூடி மறைத்து கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குது இந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி துடிக்குது மனம் வெந்து, கதை சொல்லுது தன்னை நொந்து. என்னப்பா கதை சொல்லுதுன்னு கேட்டாங்க. வாழும் நாளில் வாழ்ந்த எண்ணெய் காத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் எண்ணெய் எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதன் கூட உடைந்த பானை சட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டி. மேனி அழகும் காசு பணமும் இருக்கும் வரை லாபம், இழந்த பின்பு பாவம், பின் ஞானியரை போல் பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம், இது நான் படித்த பாடம்னு கண்ணதாசன் ஐயா முடிச்சிருக்காரு. நம்ம ஒருத்தருக்கு பயன்படாம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கரித்துணியா மாறிடுவாங்க. நடுப்படியில் இருக்கக்கூடிய கரித்துணியா மாறிடுவோம். ஆனா கடைசி வரைக்கும் நம்ம பயன்படணும்னா ஒரு புத்தகம் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கணுங்க. வயதானதுக்கு அப்புறமும் வந்து அப்பா இந்த இதுக்கு என்னப்பா பண்ணலாம், இந்த புத்தகத்தை படிச்ச ஒரு விஷயம் நமக்கு ஞாபகம் வரும், தம்பி இதை பண்ணுப்பா சொல்றோமா. ஒரு ஊர்ல நாலு பேர் வந்து நம்ம கிட்ட கேட்பாங்க, ஐயா இந்த பிரச்சனைக்கு என்னங்கய்யா பண்ணலாம், இந்த தீர்வை பண்ணுங்க. புத்தகம் நமக்கு கை கொடுக்கும். கரித்துணியாக நாம் மாறாமல் எப்பொழுதும் புது துணியாக நம்மை வைத்திருப்பது இந்த புத்தகம் தான். வைரமுத்தையனுடைய வைரமான வரிகள். என்னை மணல் கருகும் பாலையில் விடுங்கள் இருப்பேன், ஜீவராசி இல்லாத தீவில் விடுங்கள் கிடப்பேன், காற்றே தொடாத கிரகத்தில் விடுங்கள் உயிர்ப்பேன், ஆனால் புத்தகம் இல்லா அறையில் பூட்டினால் இரண்டொரு நிமிடத்தில் இறப்பேன் வைரமுத்தையா. இந்த அருமையான வாய்ப்பை அளித்து இத்தனை தூரம் அமர்ந்து கேட்ட வாசக பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும், தலைவர் அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், அன்புக்குரிய என்னுடைய பாசத்துக்குரிய அன்பர்கள் அத்தனை பேருக்கும், பொறுமையாக காத்திருந்த மேடையில் இருந்த சான்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது Madurai Ramakrishnan. நன்றி, நன்றி, நன்றி.